Pacemaker பற்றி ஒரு பார்வை இன்று. பேஸ்மேக்கர் வந்து எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பேஸ்மேக்கர் என்னென்னு பார்ப்போம். ஒரு சின்ன தீப்பெட்டியை விட சின்னதாக ஒரு அவுன்ஸு, ஒரு 25 கிராம் 30 கிராம் அவ்வளோதான் வெயிட் உள்ள ஒரு சின்ன மெட்டல். அதை வந்து பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து லெஃப்ட் காலர் போன் இருக்கு இல்லையா, இந்த கிளாவிக்கல்ங்கிறது, அதுக்கு கீழே அதை சின்னதாக வச்சு அதுக்குள்ளேயே ஒரு லீடுன்னு இருக்கும். அந்த வயரை கொண்டு போய் வலது இருதய கீழறை மேலறை அப்படி வைக்கிறது. அப்போ அது வந்து துடிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டிவைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக துடிப்பு கம்மியானவர்களுக்கு தான் நிறைய நேரங்களில் பேஸ்மேக்கர் வைப்பாங்க. மனிதனுடைய இருதய துடிப்பு நார்மல் வந்து 60 to 100, 60 to 100. 100க்கு மேலே போனால் டாக்கிகார்டியா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஓடும்போது, வைக்கும்போது, கோவப்படும் போது மற்றும் இதில் வரும்போது கூடும். 60க்கு கீழே வரலாம், வரக்கூடாதுன்ட்டு கிடையாது. நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, நிறைய அத்லட்ஸு, ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் 50 அந்த மாதிரி கூட வரலாம். ஆனால் சில பேருக்கு அந்த மாதிரி இல்லாமலே 42, 33 அப்படின்னு இருதய துடிப்பு குறைந்து அவர்களுக்கு பிரச்சனை வரும். அவர்களுக்கு பேஸ்மேக்கர் ரொம்ப அவசியம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, துடிப்புகள் அதிகமாகி குறையும், tachy brady syndrome, sick sinus syndrome, இதுலேயும் தேவைப்படும். சரி, இந்த பேஸ்மேக்கர் உள்ளவர்களுக்கு துடிப்பு குறைவாக இருந்தால் எல்லாருக்கும் வைக்கணுமா அப்படின்னா, அதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? உங்கள் மருத்துவர்கிட்ட போகும்போது பொதுவாக நோயாளிகள் கூறுவது என்னென்னா, சார் ஒரு மாதிரி தலை கிறு கிறுன்னு சுற்றுது சார், லைட் ஹெடட்னஸ் ஒரு மாதிரி இருக்குது சார், கிடினஸ் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நடந்தால் ரொம்ப அசதியாக இருக்குது சார், டயர்ட்னஸ், அதாவது துடிப்பு கூடாது. நீங்கள் இங்கேருந்து 2 கிலோமீட்டர் நடந்தாலும் 35லேயே இருக்கும். இதே நார்மல் பீப்புளுக்கு 80 100ல் போய் அதை ஆக்சிஜன் உடம்பு கொடுத்து தசைகளுக்கு ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி பண்ணும். அவங்களால அது பண்ண முடியாது. அதனால் எக்ஸ்ட்ரீம் ஃபெட்டிக், ஒரு சும்மா ஒரு 100-200 மீட்டர் நடந்தாலே அசதியாக இருக்குது, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் சுருங்கிட்டே வரும். மயக்கம், சில பேர் இருப்பாங்க டக்குன்னு மயங்கி கீழே விழுந்துருவாங்க, திருப்பி சுயநினைவு வந்துடும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் மருத்துவர் அணுகினீங்கன்னா அவர் ஒரு 12 lead ECGங்கிற ஒரு ஆர்டினரி ECG எடுத்து பார்ப்பார். அதில் உங்கள் துடிப்பு 45 கீழே இருக்க சைனஸ் பிராடிகார்டியா, இல்லாட்டி AV block, second degree AV block, third degree AV block, அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் கம்ப்ளீட் ஹார்ட் பிளாக் அந்த மாதிரிலாம் டயக்னோஸ் பண்ணுவாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு சிக்ஸ் சைனஸ் சிண்ட்ரோம் உள்ளவர்களுக்கு வந்து பேஸ்மேக்கர் தேவைப்படும். சரி, இதை வந்து எப்படி இந்த ப்ரொசீஜர் வந்து இது எப்படி பெரிய ஆப்ரேஷனாக, எவ்வளோ நாள் தங்கணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
உங்கள் டாக்டர் உங்களை பரிசோதித்து சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் அதெல்லாம் இருந்தால் கண்ட்ரோல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது பிளட் தின்னஸ், ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல் என்று சொல்லக்கூடிய ரத்தம் உறைவை தடுக்கக்கூடிய பிளட் தின்னஸில் இருந்தீங்கன்னா அதெல்லாம் ப்ராப்பராக ஆன்டிகோயாகுலன்ஸ்லாம் இருந்தால் அதெல்லாம் நிறுத்திட்டு உங்களுடைய கிட்னி ஃபங்க்ஷன் எல்லாம் அசஸ் பண்ணிவிட்டு சளி இருமல்லாம் இருந்தால் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு உங்களை வர சொல்லுவாங்க. வர சொல்கிற அன்னைக்கு உங்களுக்கு வந்து ஐவி லைன் போட்டு நான் நல்லா கொஞ்சம் அந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த முன்னாடி உள்ளதெல்லாம் பெயிண்ட் பண்ணி தேவைன்னா ஷேவ் பண்ணி நல்லா க்ளீனப் பண்ணிவிட்டு ஒரு சர்ஜன் கூப்பிட்டு இல்லை அவரே உங்களுடைய இருதய டாக்டரே கூட பண்ணுவாங்க. ஒரு சின்னதாக ஒரு நிக் போட்டு அதை உள்ளே வச்சுட்டு அந்த வெயின் சப்க்ளேவியன் வெயின்கிறதுல எடுத்து அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஷீட் மாதிரி போட்டு ஒரு வயரை கொண்டு போய் வலது இருதயம் கீழறையிலையும் ரைட் வென்ட்ரிக்கல்லையும் வலது மேலறை ரைட் ஏட்ரியத்துலையும் ஒன்று வைப்பாங்க. இது டியூவல் சேம்பர் பேஸ்மேக்கர். சரி, நிறைய இது வந்து கொஞ்சம் விலை அதிகமானது. சிங்கிள் சேம்பர் பேஸ்மேக்கர் ரைட் வென்ட்ரிக்கிளில் மட்டும் ஒரு வயரை கொண்டு போய் வச்சிடுறது, இதுதான் இந்தியாவில் அதிகமாக செய்யப்படுகிறது. ஏன்னா இது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். இந்த சிங்கிள் சேம்பர் பேஸ்மேக்கர் வந்து பண்ணுறது வந்து என்ன ஆகும்னா, மனிதனுக்கு இருதய துடிப்பு வந்து வலது இருதயத்தில் ரைட் ஏட்ரியம் பக்கத்தில் உள்ள சைனஸ் நோட்லேருந்து ஏவி நோடு வந்து ரைட் பண்டில் லெஃப்ட் பண்டில் மூலமாக கீழறை மேலறைக்கு செல்லுது, லெஃப்ட் வென்ட்ரிக்கல் ரைட் வென்ட்ரிக்கலுக்கு. ஆனால் சிங்கிள் சேம்பர் பேஸ்மேக்கரில் தலைகீழ ரைட் வென்ட்ரிக்கல் நேராக ஆக்டிவேட் ஆகி லெஃப்ட் வென்ட்ரிக்கல் ஆக்டிவேட் ஆகி அப்புறம் ஏட்டு. ஸோ இது வந்து நான் ஃபிசியாலஜிக்கல்னு சொல்கிறோம். டியூவல் சேம்பர் பேஸ்மேக்கர்னா என்னென்னா ரெண்டு சேம்பர், ரைட் ஏட்ரியத்தில் ஒன்று, ரைட் வென்ட்ரிக்கலில் ஒன்று. ஸோ ரைட் ஏட்ரியத்தில் முதல்ல அந்த இது அந்த லீடு ஆக்டிவேட் ஆகும், ரைட் ஏட்ரியம் ஒரு நல்ல டிலே கொடுத்து ரைட் வென்ட்ரிக்கல். ஸோ இது எல்லாமே ப்ரோக்ராம்டு இந்த சேம்பர். இதனால தான் இதனுடைய காஸ்ட் இவ்வளோ அதிகமாக இருக்குது. எப்படி ஃபிசியாலஜிக்கலாக நார்மலாக ஒரு சாதாரண நார்மல் மனிதனுக்கு எப்படி இருதய துடிப்பு ஏற்படுத்துமோ அதே மிமிக் பண்ணுற மாதிரி பண்ணுறதுனால தான் இந்த டியூவல் சேம்பர் பேஸ் மேக்கருக்கு காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கிறது. இதுக்கு அடுத்து dual chamber pacemaker, biventricular pacemaker, CRT, ஐசிடின்னு இதனுடைய அதிக வெர்ஷன்ஸ்லாம். இந்த பேஸ்மேக்கரை காலையில் ஒரு சின்ன இதில் பண்ணிவிட்டு ஒரு ஓவர் நைட் ஃபாஸ்டிங், நைட் மட்டும் எப்பவும் நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்டு காலையில் சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் குடிக்கலாம். வந்து மயக்கம் கொடுக்க மாட்டாங்க, தூக்கம் மட்டும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ஒரு மருந்தை கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த இடத்துல அதை உள்ளே வச்சுட்டு அந்த சப்க்ளேவியன் வெயின் வழியாக நான் சொன்ன மாதிரி பண்ணி முடிச்சு தச்சு விட்ருவாங்க. ஒரு 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடும், அவ்வளோதான். இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் இந்த பேஸ்மேக்கர் வந்து நமக்கு வந்து அதில் இந்த பேஸ்மேக்கர் இப்படி இருக்கிறனால அதை ஃபாலோ பண்ணுறது, செக் பண்ணுறது எல்லாமே ப்ரோக்ராமர்னு ஒன்று இருக்கும். அது வந்து ஒரு வைஃபை கனெக்ஷன் மாதிரி வெளியே அந்த மிஷினை வச்சு அது மூலமாகவே அந்த துடிப்பை கூட்டுறது, குறைக்கிறது, அதில் ப்ராப்ளம் உள்ளதை சால்வ் பண்ணுறது எல்லாமே பண்ண முடியும். இது வந்து பெரிய இன்றைக்கி அறிவியலுடைய ஒரு கொடைன்னே சொல்லலாம். நம்ம வந்து பழங்காலத்துலலாம் அவ்வளோதான், அப்படியே மயங்கி கீழே விழுந்து இறந்து போயிடுவாங்க. ஸோ இது வந்து பேஸ்மேக்கரை பற்றி நமக்கு வந்து இது எப்படி உயிர் காக்கிறதுங்கிறது நம்ம இதில் பார்த்தோம்.